ராம விஜயம் பாகம் பனிரெண்டு. தனது வில்லை ஒடித்த செய்தி கேட்டு பரசுராமர் கோபம் கொண்டு போரிட வருவார் என்றுணர்ந்த ராமன் மிதிலையில் அதிக நாட்கள் தங்காமல் உடனே அயோத்தி திரும்ப எண்ணம் கொண்டான். ஆனால் மாமனாரின் சொல்லை தட்ட முடியாமல் மேலும் சில நாட்கள் அங்கேயே தங்கினான். அதற்குள் நாரதர் விரைந்து சென்று ராமன் என்றொருவன் வில்லை ஒடித்துவிட்ட விஷயத்தை பரசுராமிடம் சொல்லிவிட்டார். ஆவேசமாக மிதிலைக்கு வந்து எப்படி என் வில்லை ஒருவன் முறிக்கலாயிற்று என பெரிய சண்டையே போட்டார். நாரதரும் தன் பங்குக்கு அது மட்டுமா, வில்லை ஒடித்ததோடு நிற்காமல் இப்போது நீங்கள் வந்திருக்கும் போது உங்களை வரவேற்க கூட ராமன் வரவில்லை பாருங்கள் என தூபம் போட்டார். கடும் சினத்துடன் ராமனை நோக்கி அம்புகள் எய்தார் பரசுராமர். ஆனால் அவை அனைத்துமே ராமனின் பார்வைப்பட்ட அந்த கணமே உருகிப் போயின. இந்த நிகழ்வைக் கண்ட பரசுராமர் தனது அவதாரம் முடிந்து போனதை உணர்ந்து வில்லையும் அம்புகளையும் கீழே போட்டுவிட்டு நிற்க ராமன் ஓடோடி வந்து அவரை நெஞ்சார தழுவிக்கொண்டான். இதன் பிறகு தசரதன் தன் சுற்றங்களோடு மகிழ்ச்சியுடன் அயோத்திக்கு திரும்பினான். சீதையின் திருமணத்திற்காக அழைப்பின் பேரில் வந்திருந்த தசரதனின் மைத்துனன் சங்கிராமஜித் கைகேயியின் சகோதரன் பரத சத்ருக்கணர்களை தன்னுடன் சிறிது காலத்திற்கு அனுப்பி வைக்குமாறு வேண்டி அவ்வண்ணமே கூட்டிச் சென்றான். ராம லக்ஷ்மணர்களிடமிருந்து ஒரு கணம் கூட பிரிய மனமில்லாத பரத சத்ருக்கனர் வேறு வழி இல்லாமல் தாய் கைகேயின் வற்புறுத்தலுக்கிணங்க மாமனுடன் சென்றனர். ராமனும் லக்ஷ்மணனும் தங்களது தாய் தந்தையரை பணிவுடனும் மரியாதையுடனும் அன்புடனும் கவனித்துக் கொண்டனர். ஒரு நாள் தனக்கு வயதாகிவிட்ட கோலத்தை பார்த்த தசரதன் மூத்த மகனான ராமனை அரியணையில் அமர்த்த வேண்டும் என முடிவு செய்தான். பட்டாபிஷேகத்தை சிறப்பாக செய்ய வேண்டும் என ஏற்பாடுகள் செய்து அனைத்து ராஜாக்களுக்கும் முனிவர்களுக்கும் அழைப்பனுப்பினான். ராமன் அரியணை ஏறிவிட்டால் இலங்கைக்கு செல்லாமலும் அசுரர்களை அழிக்காமலும் இருந்து விடுவானே என தேவர்களும் அந்தணர்களும் பயத்தில் ஆழ்ந்தனர். ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓங்கார் சரித்ராவுடன்.